இன்னைக்கு இருக்கிற வேகமான உலகத்துல நம்ம ஆயுட்காலம் ஏன் குறைஞ்சிட்டே போகுதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்ம முன்னோர்கள் தொண்ணூறு வயசு வரைக்கும் தெம்பா இருந்தாங்க. ஆனா நாம நாற்பது வயசுலயே மூச்சு வாங்குறோம். ஏன்? அதற்கான காரணங்களையும் அதை மாத்துற வழிமுறைகளையும் சுவாரஸ்யமான உண்மைகளோட பார்க்கலாமா? முதல்ல, உடற்பயிற்சியே இல்லாத வாழ்க்கை. Sitting is the new smoking அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு தெரியுமா, ஒரு நாளைக்கு தொடர்ந்து ஆறு மணி நேரத்துக்கு மேல உட்கார்ந்தே வேலை பார்க்கறவங்களுக்கு இதய நோய் வர்ற வாய்ப்பு நாற்பத்தி நான்கு சதவீதம் அதிகம்னு ஆய்வுகள் சொல்லுது. அடுத்தது, ராத்திரி முழுக்க போன் நோண்டிட்டு முழிச்சிருக்குது. நம்ம உடம்புல Melatonin ஒரு ஹார்மோன் இருட்டுல தான் சுரக்கும். இதுதான் புற்றுநோய் வராம தடுக்கும் கவசம். நீங்க லைட் போட்டுட்டு முழிச்சிருந்தா அந்த கவசத்தை நீங்களே உடைக்கிறீங்கன்னு அர்த்தம். மூணாவது, காலையில டிபனை ஸ்கிப் பண்றீங்களா? அது மிகப்பெரிய தப்பு. காரோட பெட்ரோல் தேவைங்கிற மாதிரி மூளை செயல்பட காலை உணவு அவசியம். காலை உணவை தவிர்க்கிறவங்களுக்கு மன அழுத்தம் மற்றும் உடல் பருமன் வர்ற வாய்ப்பு நான்கு புள்ளி ஐந்து மடங்கு அதிகம். நான்காவது, நாக்குக்கு ருசியா பீட்சா, பர்கர்னு தேடி ஓடுறோம். ஜங்க் ஃபுட் சாப்பிடும் போது மூளையில டோபமைன சுரக்குதாம். இது போதைப் பொருள் மாதிரி ஒரு அடிக்ஷனை உண்டாக்கும். அதனாலதான் கெட்டதுன்னு தெரிஞ்சும் நாம் அதை தேடி போறோம். அஞ்சாவது, பணம் பணம்னு ஓடிட்டே இருக்கோம். ஆனா ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டு சம்பாதிச்சு என்ன பயன்? உலகத்துல டாப் பணக்காரங்க சாகுறப்போ சொல்ற முக்கியமான வருத்தம் என்ன தெரியுமா? நான் இவ்வளவு உழைச்சிருக்க வேண்டாம், என் உடல் நலனை கவனிச்சிருக்கலாம் என்பது தானம். ஆறாவது, ஃப்ரிட்ஜில் வச்ச பழைய உணவை திரும்ப திரும்ப சூடுபடுத்தி சாப்பிடுறீங்களா? அது விஷம். குறிப்பா கீரை, முட்டை, எண்ணெய் பலகாரங்களை திரும்ப சூடுபடுத்தும் போது அதுல இருக்கிற சத்துக்கள் கார்சினோஜன்ஸ் என்கிற புற்றுநோய் உண்டாக்கும் நச்சுப் பொருளா மாறுது. ஏழாவது, மனசு முழுக்க கவலைகளை மூட்டை கட்டி வச்சிருக்கீங்க. நீங்க அதிகமா கவலைப்படும் போது உங்க உடம்புல கார்டிசோல் ஹார்மோன் சுரக்கும். இது உங்க மூளையை சுருங்க செய்யும்னு சொன்னா நம்புவீங்களா? சரி, இதுல இருந்து தப்பிக்க என்ன வழி? வாங்க பார்க்கலாம். உணவை குப்பையா நினைக்காம மருந்தா நினைங்க. உங்க வயிறு தான் உங்களின் இரண்டாவது மூளை. வயிறு ஆரோக்கியமா இருந்தா மனசும் தெளிவாக இருக்குமாம். நேரத்துக்கு தூங்குங்க. இரவு பத்து மணில இருந்து காலை ரெண்டு மணி வரைக்கும் ஆழ்ந்த தூக்கம் அவசியம். தூங்கும் போதுதான் நம்ம மூளை அதுல சேர்ந்திருக்கிற நச்சுக்கழிவுகளை சுத்தம் செய்யுமாம். சரியா தூங்கலைன்னா மூளை குப்பை தொட்டி ஆயிடும். காலையில எழுந்ததும் வெறும் வயித்துல சுடுதண்ணி குடிங்க. கூடவே ஒரு பழம் சாப்பிடுங்க. வெறும் வயித்துல பழம் சாப்பிடும் போது செரிமானத்திற்கு அதிக ஆற்றல் தேவைப்படாது. பழத்தின் சத்துக்கள் நூறு சதவீதம் ரத்தத்தில் உடனே கலக்கும். தண்ணீர் மற்றும் இளநீர் நிறைய குடிங்க.
இரண்டாம் உலகப் போரின் போது குளுக்கோஸ் இல்லாதப்போ காயம்பட்ட வீரர்களுக்கு இளநீரை தான் ஐவி ட்ரிப்பாக ஏத்தினாங்களாம். இளநீர் ரத்தத்துக்கு நிகரான ஒரு திரவம். தேங்காய், ஊற வச்ச நிலக்கடலை, கேரட்னு பச்சையா சாப்பிட பழகுங்க. சமைக்கும் போது நாற்பத்து ஐந்து டிகிரிக்கு மேல வெப்பம் போனா உணவுல இருக்கிற என்சைம்கள் அழிஞ்சிடும். பச்சையா சாப்பிட்டாதான் உயிர்ச்சத்து முழுசா கிடைக்கும். காலை உணவை ராஜாவா சாப்பிடுங்க, ஆனா அளவா சாப்பிடுங்க. ஜப்பானியர்கள் ஹரா ஹாச்சி பூ அப்படின்னு ஒரு முறையை ஃபாலோ பண்றாங்க. அதாவது வயிறு எண்பது சதவீதம் நிறைஞ்சதும் சாப்பிட்றதை நிறுத்திடுவாங்களாம். இதுதான் அவங்க நீண்ட ஆயுளின் ரகசியம். எப்பவும் ஆக்டிவா இருங்க, ஒரே இடத்துல உட்காராதீங்க. நீங்க சும்மா காலை ஆட்டிட்டு இருந்தா கூட கலோரி குறையுமாம். இதை ஏன் ஈட்டின்னு சொல்லுவாங்க. சாப்பாடு எவ்வளோ முக்கியமோ தியானமும் அவ்வளோ முக்கியம். தினமும் பத்து நிமிஷம் தியானம் பண்ணா உங்க ஜீன்களையே மாத்தி அமைச்சு முதுமையை தள்ளி போட முடியும்னு ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் சொல்லுது. மூணு வேளை சாப்பிடுறீங்கன்னா ரெண்டு வேளையாவது சாப்பிட்டதும் இருபது நிமிஷம் நடங்க. சாப்பிட்ட பிறகு நடக்கிறது ரத்தத்துல சர்க்கரை அளவு ஏறாம பாத்துக்கும். சர்க்கரை நோய்க்கு இதுதான் முதல் மருந்து. இறுக்கமா இருக்காதீங்க, வாய் விட்டு சிரிங்க. ஒரு நிமிஷம் கோவப்பட்டா நோய் எதிர்ப்பு சக்தி நான்கு மணி நேரம் குறையுமாம். ஆனா ஒரு நிமிஷம் சிரிச்சா இருபத்து நான்கு மணி நேரத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கூடுமாம். இயந்திரமா வாழாம நாலு பேர்ட்ட முகம் கொடுத்து பேசுங்க. தனிமைங்கிறது ஒரு நாளைக்கு பதினைந்து சிகரெட் பிடிக்கிறதுக்கு சமமான ஆபத்தாம். நல்ல நண்பர்கள் ஆயுளை ஐம்பது சதவீதம் வரை கூட்டுவாங்க. அழுது வடிகிற சீரியலை பார்க்காதீங்க, சிரிக்க வைக்கிற விஷயங்களை பாருங்க. நம்ம மூளையில மிரர் நியூரன்ஸ்னு ஒண்ணு இருக்கு. டிவியில யாராவது அழுதா நீங்க அழலைனாலும் உங்க மூளை அந்த சோகத்தை உணரும். எதுக்கு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்? கடைசியா கவலையை தூக்கி போட்டுட்டு பிடிச்சதை செய்யுங்க. தன்னம்பிக்கையோட இருங்க. <laughs> ஆம், வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் வச்சிருக்கிறவங்க மத்தவங்களை விட ஏழு வருஷம் அதிகமா வாழ்றாங்களாம். வாழ்க்கை வாழ்வதுக்கே இந்த சின்ன சின்ன மாற்றங்களை இன்னைக்கே தொடங்குங்க. உங்க ஆரோக்கியம் உங்க கையில. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா உங்க அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.